எல்லோருக்கும் வணக்கம். தலாய் லாமாவின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Happiness is not readymade, it comes from your own actions. Happiness is not readymade, it comes from your own actions. சந்தோஷம் நினைத்தவுடன் கிடைத்து விடாது. இது அதிர்ஷ்டத்தின் மூலம் கிடைக்காது. அது எதுவும் சந்தர்ப்பத்தினால் கிடைக்காது. நாம் அதற்காக உழைக்க வேண்டும் என்கிறார் தலாய் லாமா அவர்கள். இதற்கு முன்னே பலமுறை கூறியது போல, எதுவும் நமக்கு இலவசமாக கிடைக்காது. அதிர்ஷ்டவசமாகவோ சந்தர்ப்பவசமாகவோ நமக்கு எதுவும் கிடைக்காது. அது நமது சந்தோஷமாக இருக்கலாம். அந்த சந்தோஷத்திற்காக நாம் உழைக்க வேண்டும். நாம் இன்று எது என்ன செய்கிறோமோ அதை பொறுத்து நமக்கு நாளைய வாழ்க்கை அமையும். இன்று 4 பேருக்கு நல்லது செய்தால் நாளை 4 பேர்கள் நமக்கு நல்லது செய்து நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுப்பார்கள். இன்று நாம் அடுத்தவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தால் நாளை நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும். இன்று நாம் இந்த வாழ்க்கையை எப்படி வாழ்கிறோமோ அதுபோல் நமது வாழ்க்கை நாளைய வாழ்க்கை அமையும். நேற்று நாம் எப்படி நடந்து கொண்டோமோ அதுபோல் இன்றைய வாழ்க்கை அமையும். நேற்று நாம் 4 பேருக்கு சந்தோஷத்தை கொடுத்திருந்தால் இன்று நமக்கு 4 பேர் திரும்பவும் சந்தோஷத்தை கொடுப்பார்கள். இது எழுதப்படாத ஒரு விதி. இது ஒரு கர்மாவின் விதி. நாம் அடுத்தவர்களுக்கு எது கொடுக்கிறோமோ அது நமக்கு திரும்ப கிடைக்கும். நாம் அடுத்தவர்களுக்கு எதை கொடுக்கிறோமோ அது நமக்கு திரும்ப கிடைக்கும். நாம் அடுத்தவர்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுத்திருந்தால் நமக்கும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். நாம் அடுத்தவர்களுக்கு துக்கமும் வருத்தமும் கொடுத்திருந்தால் நமக்கும் துக்கமும் வருத்தமும் கிடைக்கும். இதைத்தான் தலாய் லாமா சொல்கிறார்கள். நாம் எப்படி வாழ்கிறோமோ அதை பொறுத்து தமது சந்தோஷம் அமையும் என்கிறார் தலாய் லாமா. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.